trichy மன்னார்புரம் பகுதியில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் மாவட்ட தலைவர் காமராஜர் தலைமையில் நடைபெற்றது. trichy மன்னார்புரம் பகுதியில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பாக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் மாவட்ட தலைவர் காமராஜர் தலைமையில் நடைபெற்றது. இதில் trichy மாவட்டத்தை சேர்ந்த பணியாளர்கள் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஊதிய உயர்வு வெளிப்படைத்தன்மையுடன் சங்கங்களை வகைப்பாடு செய்யாமல் லாப நட்டங்களை கணக்கில் கொள்ளாமல் 2018ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதி ஊதிய ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டு பணியாளர்கள் 2023ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி பெற்று வந்த சம்பளத்தின் மீது ஊதிய உயர்வு அனைவருக்கும் எந்தவித நிபந்தனைகளும் இன்றி அனுமதிக்கப்பட வேண்டும். கடந்த 2021ஆம் ஆண்டு பின்னர் ஓய்வு பெற்றுள்ள பணியாளர்கள் அனைவருக்கும் முறையாக ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும். தவணை தவறிய நகைக்கடன் ஏலம் விடப்பட்டதில் ஏற்பட்ட நட்டத்தை செயலாளர் தலையில் சுமத்தி ஓய்வு கால நிதி பயன்களில் பிடித்தம் செய்யப்பட்டு வருவது கைவிடப்படுவதுடன் பிடித்தம் செய்யப்பட்டுள்ள தொகையை திருப்பி வழங்கப்பட வேண்டும். தேவையற்ற இடங்களில் முதல்வர் மருந்தகம் ஏற்படுத்தி தினசரி ரூபாய் 1000 ரூபாய்க்கு விற்பனை செய்து ஆக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தும் நடவடிக்கை கைவிடப்பட வேண்டும். மகளிர் பணிபுரியும் இடங்களில் அவசியம் கழிவறை வசதி செய்து கொடுக்கப்பட வேண்டும். விற்பனையாளர்களாக பணியில் சேர்பவர்களுக்கு தொகுதி ஊதியம் இல்லாமல் காலவரை ஊதியம் அனுமதிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் trichy மாவட்ட தலைவர் காமராஜ் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பாக தொடர்ந்து பலமுறை மாநில அரசுக்கு கோரிக்கைகளை முன்வைத்தும் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை. தொடர்ந்து பணியாளர்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக பெண்கள் பணிபுரியக்கூடிய இடங்களில் அவர்களுக்கு தேவையான எந்த விதமான அடிப்படை வசதியும் ஏற்படுத்தி தரவில்லை உள்ளிட்ட 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பலமுறை போராட்டம் நடத்தியும் தமிழ்நாடு அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். ஆகையால் இன்று முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். இன்னும் 2 நாட்களுக்குள் மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக மாநிலம் தழுவிய சாலை மறியல் போராட்டம் மற்றும் சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தார்.
இதெல்லாம் ஏற்கனவே நாங்கள் பேச்சுவார்த்தையின் போது ஒற்றுக்கொள்ளப்பட்டு திரும்ப எங்களுக்கு அதை நிறுத்தி வைக்கின்ற ஒரு சூழ்நிலை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த போராட்டமானது தமிழ்நாடு முழுவதும் 4500 தொடக்க கூட்டுறவு வங்கிகள் சார்பில் கிட்டத்தட்ட 50,000 மணிகள் இன்றைக்கு பணியாளர்கள் இன்றைக்கு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நாளையிலிருந்து தொடர் வேலைநிறுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது நிறைவேற என்று சொன்னால் அடுத்து சிறைநிரப்பும் போராட்டம். அடுத்தபடியாக இன்னும் 2 தினங்களிலே இந்த கோரிக்கை நிறைவேற என்று சொன்னால் நிச்சயமாக மறியல் போராட்டம் அறிவித்து சிறை நிரப்பும் போராட்டத்தை அறிவிக்க உள்ளோம் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களது கோரிக்கைகள் அத்தனையுமே எங்களுக்கானதல்ல, மக்களுக்கானது.
இந்த நேரத்தில் விவசாய பணிகள் அத்தனையும் நின்றுவிடும். கடன் வழங்குகின்ற பணி, கடன் வசூல் பணி, இது அத்தனையுமே நின்றுவிடும். விற்பனையாளர்கள் படுகின்ற இன்னலை யாருமே சொல்லிக்க முடியாத அளவுக்கு வேதனையில் இருக்கிறார்கள். இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் பல முறை தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தோம். இதுவரை அது நிறைவேற்றப்படவில்லை. அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று ஆர்ப்பாட்டம். இது தொடர வேண்டும், தொடரும், நிச்சயமாக தொடரும். டிபிஎஸ் காமராஜ், மாவட்ட தலைவர், திருச்சிராப்பள்ளி.
ஓகே. அண்ணன் பேட்டி.